Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாணிக்கமும் கார்த்தியும் வந்து ஒத்துமையாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை இதை பாருப்பாங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்தி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக வந்து ரம்யா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னது எல்லா ஒர்க்கும் நல்லா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஒருத்தர் வேலை பார்க்குறது சரியில்லைங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அந்த மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடுது. கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. என்ன நினச்சிட்டு இருக்க மேடம், அதுவாக மிஷின் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு, ஓ அதுவாக மிஷின் வந்து ஓடாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. மெக்கானிக் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மிஷினில் என்ன ஃபால்ட் இருக்குது மேடம், இதை தப்பாக திருப்பிட்டாங்க, அதனால தான் ஃபால்ட் ஆகி ஜாம் ஆகிடுச்சு மேடம், மிஷின் இப்போதைக்கு ஓடாது, வாய்ப்பே இல்லை. பார்த்தியா உன்னால் எனக்கு இந்த மிஷின் வந்து 1 hour கழித்து ஓடிச்சுன்னு வச்சுக்கிய இத்தனை லட்ச ரூபா நட்டோம், அரை மணி நேரம் கழித்து போச்சுன்னா இத்தனை ஆயிரம் நட்டோம், நீயா கொடுப்ப அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. உடனே கார்த்திக் இந்த விஷயம் தெரிஞ்சோன்னு வந்து அடிக்கும்போது கரெக்டாக மாதம் வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல தப்பு நடக்கிறது எல்லாம் வந்து இயல்பு தான், இது எல்லாமே வந்து லாஸ் பர்சன்டேஜில் தானே வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இது மாதிரிலாம் அடிக்கலாம் கூடாது. அப்படியே ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாமே. அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம வந்து அடிக்கிறீங்க? உங்களுக்கு யார் இந்த உரிமையை வந்து கொடுத்தா? நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் 1-2 விஷயம் வந்து தவறுகள் வரதான் செய்யும். தவறு வராத அளவுக்கு அடுத்த வாட்டி நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்களே எல்லாம் சாதிச்சிட்டிங்களா? எத்தனை வாட்டி அடி வாங்கியிருப்பீங்க, அதுக்கு ஏன் நீங்கள் தோற்று போனேன்னு சொல்லி யாராவது உங்களை அடித்தாங்களா? அதே மாதிரி தான் இதுவுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி வந்து இது மாதிரி பேசணுன்னு வந்து நம்ம ரம்யாவுக்கு ஒன்றுமே புரியல. யாரா இவன் வந்ததுலேருந்து நம்மளை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்ருக்க? உடனே மாணிக்கம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, ஐயோ இவனுக்கு நம்ம தான் வந்து தொழில் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதில் நம்ம வேலைக்கு வந்து ஆப்பு வச்சுருவோம் போல இருக்கே. கார்த்தி நமக்கு எதுக்குப்பா தேவையில்லாத வேலை, ஆனால் சும்மா இருங்கண்ணே, உங்கள் சிஷியன்னா ஐயையோ நம்மளை வேற கோத்து விட்றானே, இதில் என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல மாணிக்கம் வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என் சம்பளத்துலேயும் என் வேலைக்கும் வந்து எந்த ஆப்பும் வச்சிடாதீங்க மேடம்ங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க நம்ம மாணிக்கம். அண்ணா உங்கள் சிசினாக இருந்துக்கிட்டு நான் எப்படி நான் பயப்படுவேன்? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இந்த ஃபேக்ட்ரியே வந்து உங்களால் தான் இயங்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் நினச்சாதான் இந்த கம்பெனியை வந்து ரன் ஆகும். அப்படி இருக்கும்போது எதுக்குண்ணே நீங்கள்லாம் பயப்படுறீங்க? ஐயோ ஒரு ஃப்ளோரில் சொல்லி வச்சதை அப்படியே வந்து ரம்யா கிட்ட வந்து சொல்லியிருக்கானே தம்பி, அதெல்லாம் பில்டப்பு தம்பி, நீங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, ஏதோ ஒரு ஃப்ளோரில் சொல்லிட்டேன் மேடம், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொன்னோன்னே செம்மையாக வந்து முறைச்சிட்டு போகிறாங்க. ஏன்டா கார்த்தி இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாணிக்கம். என்னண்ணே சும்மானு இருங்கண்ணே, எந்த விஷயத்தை எப்படி வந்து சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப முன்ன ஆனந்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க.
நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஒரு ஆளை ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்க, ஆனால் அவனுக்கு நான் வேலை கொடுத்ததுலேருந்து அவன் குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ அவனை வேலையை விட்டு தூக்கணும், உன் கம்பெனியில் அவனால் சர்வே பண்ணவே முடியாது, அதுக்காக தான் உன் கம்பெனியில் வந்து அவனை நான் அனுப்பிச்சி வச்சேன். அவன் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக வந்து பேசுவான், எல்லாமே வேலை பார்ப்பான். அவன் திமிரை அடக்கிறதுக்கு தான் உன் கம்பெனிக்கு வந்து அனுப்பிச்சி வச்சேன். இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, எப்படி இருந்தாலும் அவன் கிட்டலாம் அவனால் வேலை பார்க்க முடியாதுதான் நான் அனுப்பிச்சி வச்சேன். ஓ அப்படியா, சரி, இப்பயும் அவன் சீட்டை வந்து கிழிச்சு நான் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன். அந்த அளவுக்கு அவன் இப்போ தப்பு பண்ணியிருக்கான். அப்படியா, என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். திருந்தலையா அவன், எப்போ பார்த்தாலும் இப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கிற மாதிரி ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உன்னை கூப்பிட போகிறாங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி மாணிக்கம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து கூப்பிட்டோன்னே குடு குடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இந்த பிரச்சனையை வந்து கார்த்தி வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டு. ஒரு பக்கம் ரம்யா வந்து கோமா வந்து யோசிக்கிறாங்க, கார்த்தி எப்படி இருந்தாலும் நான் அவனை வேலையை விட்டு துரத்தாமல் விடவே மாட்டேன், என்னை ஆல்ரெடி வந்து தண்ணி தூக்க வச்சு அசிங்கப்படுத்தினேன், இப்போ கம்பெனி ஸ்டாஃப் முன்னாடி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன், நான் வந்தாலே யாருமே வந்து பேச மாட்டாங்க, மரியாதையாக பார்ப்பாங்க, இப்போ அத்தனை பேர் முன்னாடி என்ன காமெடி பீஸ் ஆகிட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இழந்த கௌரவத்தை திருப்பி நான் மீட்டெடுப்பேன்.